அவங்க வந்து சட்னி செய்ய போறாங்க. கேளுங்க என்ன செஞ்சாங்கன்னு. மைக்கேல் இனிய காலை வணக்கம் அத்தே, நல்லா இருக்கீங்களா அத்தே, சாப்பிட்டீங்களா அத்தே? ஏய் தம்பி வாடா. டேய் இன்னைக்கு குருத்தோலை திருநாள், நீ சர்ச்சில் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். நீ தமிழச்சி ரோஜாவோட லைவ்ல இருந்தியாம்ல, அப்ப எங்களுக்காக ஜெபம் பண்ணலையாடா நீ? டேய் தம்பி வாடா வாடா தங்கம். இனிய காலை வணக்கம் பிரியாராஜன், அன்புடன் அழைக்கிறோம் வாருங்கள். இருகரம் கூப்பி விழா குழுவின் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம், சீரும் சிறப்புமாக வரவேற்கிறோம் வரவேற்கிறோம் பிரியாராஜன் சிஸ்டர் வாங்க. இதயம் ஒரு கோவில், thanks மாமி. இது எதுக்கு thank you சொல்றீங்க? நான் உங்களுக்கு நிறைய love you, lot of love யூன்னு தான் சொல்லியிருக்கேன். Love you so much. Thanks எல்லாம் சொல்லி அது வேற மாதிரி ஆக்காதீங்க சரியா? நீங்கள் என்றைக்குமே வைசஸ் கிச்சன் மெம்பர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர்னா எனக்கு இந்த வைசஸ் கிச்சன் மெம்பர்ஸ் வர்றாங்க. முதல்ல ஒரு பத்து பேர் இருந்தாங்க, அப்புறம் இருபது முப்பது, இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேருக்கு மேலே வந்திருக்காங்க. அதில் நீங்களும் ஒருத்தவங்க இதய கோவில். Thanks சொல்லி கஷ்டப்படுத்தாதீங்க என்ன? அப்படித்தான் கேளுங்க வயசு. என்னத்த கேட்க, என்ன கூடயே வா, மாணிக்க தேடவே வா, ஒளியே வா, விண் என்னது விண்மினி பூச்சியே வா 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 வா. பிரியாராஜன் சிஸ்டர் வாங்க வாங்க. ஹாய் அம்மா, ரோஜா அம்மா, ப்ளீஸ் வெல்கம்டா தங்கம். என்ன பண்றீங்கடா, சாப்பிட்டீங்களா? இனிய காலை வணக்கம் தங்கச்சி, நல்லா இருக்கியா தங்கச்சி, சாப்பிட்டியா தங்கச்சி? வள்ளி வரல வரல வரல, போடி போய் தூங்க, ரெஸ்ட் எடுப்போம். இனிய காலை வணக்கம் ரோஜா கிளி சொல்றாங்க. தமிழரசு தமிழ் எலி ரோஜாம்மா ஹாய் வள்ளி சொல்றாங்க. தீனா என்ன டிசைன்ல செஞ்சீங்க இட்லி? அக்ஷயா பாய்மா, பிரியா பாய்மா, ஹாய் பிரியா சொல்றாங்க நம்மளுடைய ரோஜாம்மா. அத்தை எல்லாம் முடிஞ்சா அத்தை, ஜபம் எல்லாம் முடிஞ்சு எல்லாத்துக்கும் ஜபம் பண்ணிட்டேன். ஓகேப்பா, okay Michael, love you love you Michael. Hi மைக்கேல்மா, எல்லாத்துக்கும் நான் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கேன் அத்தை. தெரியும்டா தெரியும்டா. தமிழச்சி நான் கிளம்பிட்டேனே. ஏன் ஏன் கிளம்பி ஒரு காலை ஃப்ளைட்ல வச்சுட்டீங்களோ மகாராஜா, அந்த காலை கீழே வைக்க முடியாதா? வள்ளி அக்கா பாய் பாய். பிரியா, ஆக மொத்தம் அந்த வள்ளி போட்ட கமெண்டா நீ கடைசி வரைக்கும் படிக்கல, எங்க போன? டேய் நான் பொம்பளை புள்ள இல்லடே ஆம்பளை புள்ளடே அப்படின்னு அதை கமெண்ட் பண்ணிச்சு, அதை படிக்கவே இல்லையா? ரோஜா அக்கா வாங்க. பிரியா ராஜு எப்படி ரோஜா அக்கா வரும்போதே தம்பியை கையோடு கூட்டிட்டு வர்றீங்க? அது அத்தை ஒரு ஐந்து நிமிஷத்துல வந்து விடுறேன் அத்தை, கோச்சுக்காதீங்க. ஓகே ஓகே வந்து தமிழச்சி ஐடி இருக்கா? எஸ் எஸ் எஸ், தமிழச்சி ஐடி இருக்கு. தமிழச்சிக்கு சேனல் தான், அவங்க துபாயில இருக்காங்கடா. இரு ஸ்பேனர் கொடுக்குறேன், ப பண்ணிட்டு போ.
அம்மு ஸ்பேனர் கொடுத்துருக்கேன். தமிழச்சி ஐடியா சப் பண்ணிக்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோடா. பாய் பிரியாராஜன் சிஸ்டர். தீனா பாய் பாய், ஹாப்பி சண்டே. சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு வாரத்தில் ஒரு நாள் நல்லா லீவு நாள், நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா ரெஸ்ட் எடுங்க. வாங்க ஓனர், வாங்க ஓனர். என்ன ஓனர் ரொம்ப பிரியா இருக்கீங்க, ரொம்ப பிஸியாக இருக்கீங்க ஓனர் இப்பெல்லாம். ரொம்ப சந்தோஷம் ஓனர் ஆனாலும். சரிங்களா ஓனர்? ம் இன்னைக்கு நம்மளோட பஞ்சுவோட லைவ் களை கட்டுது. பிரியா நான் அக்காவா ரெண்டு பேரையும் கொல்ல போறேன். யார முதல்ல யார ரெண்டாவதுன்னு சொல்லிருங்க முதல்ல. அம்மோ யார் முதல்ல யாரு ரெண்டாவதுன்னு சொல்லிரு. மைக்கேல் வாழை பிரியா இளநீ கொடுக்குறாங்க, எனக்கு ஸ்காட் கொடுக்குறாங்க. Super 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 super. இன்னொரு முட்டைக்கு எங்கள் ரோஜா கிளி லைனில் தான் இருந்தேன். ஓ, நேரம் வரைக்கும் ரோஜா கிளி லைவா? போதும். சிஸ்டர் வரும்போது தம்பி அக்காவும் தான் வருவோம். ஓகே ஓகே. சபரி மைக்கேல் தம்பி வணக்கம் வணக்கம் சொல்கிறாங்க. காற்றுக்கு இசை கட்டு ஆடியது ஒரு தென்றல் பூ நிலவுதானே. அன்புடன் தேவதையே ஒரு மாணிக்க சுடரே தேன் போல தேனல் தேன் காட்சியளிக்கும் சுட்டெடுத்து நெருப்பாக தூணாக வருமாத்தே. சூப்பரா. சபரி அண்ணா வணக்கம் வணக்கம் சொல்றாங்க. இனிய காலை வணக்கம் சபரி அண்ணா, அன்புடன் அழைக்கிறோம் வாருங்கள் சொல்றாங்க நம்ம மைக்கேல் தம்பி. பிரியாராஜன் ஓகே, வள்ளி அக்கான்னு கூப்பிடல, ஃப்ரெண்ட்ஸு ஆயிடுவோம். வள்ளினம் கூப்பிடுறேன். வள்ளினம்மா முடியல பிரியா. ஓனர்.